அன்பு சாய் சொந்தங்களே, இனிய பாபாவின் பந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். தீபாவளி வந்தாலே ஒரு ஒளி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு நம்பிக்கை எல்லாம் மனசை நிரப்பிடும் இல்லைங்களா? அந்த ஒளியினுடைய அடிப்படையில் ஒரு புனிதமான ஒரு சாய் மகாலட்சுமி பூஜையை இந்த வருஷம் நாம் நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்தில் பண்ண போகிறோம். மங்களகரமாக பண்ண போகிறோம். நம்முடைய சாய் பாபாவுடைய அருளால் அதை நடத்த போகிறோம். இந்த பூஜைக்காக உங்களுடைய பேர், உங்களுடைய ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது போதும், நாங்கள் உங்களுக்காக பதிவு பண்ணி உங்கள் பேரில் பூஜை பண்ணுறோம். வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டாம். இந்த மீன் டைம் இந்த தீபாவளியை பற்றி எனக்கு ஞாபகம் வந்தால் ஒரு ஞாபகம் என்ன தெரியுமா? நான் சின்ன வயசாக இருக்கும்போது, ஒரு அஞ்சாறு வயசாக இருக்கும்போது என்னுடைய தகப்பனார் கிராமத்துக்கு, அதாவது திண்டிவனத்துலேருந்து எங்கள் ஊர்லேருந்து வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு ஒரு நல்ல சட்டை. அந்த சட்டையை போட்டுக்கிட்டு நான் நல்லா விளையாடினேன், பசங்களோடு விளையாடினேன். அப்போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. என்னை பார்த்து எல்லாருமே இந்த ஷர்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பெருமையாக சொன்னாங்க. அந்த எண்ணத்தை, அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால் பெற முடியலை. அதுக்கு என்னுடைய தகப்பனாருக்கு முதல்ல நான் நன்றி சொல்கிறேன். நன்றி சொல்லிவிட்டு மீண்டும் இந்த பூஜையை பற்றி நம்ம அந்த அந்த விஷயத்துக்கு வருவோம். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்தன்மையான ஒரு அருள் வட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் என்ன இருக்குது? அருள் வட்டம். அது அந்த ஆறா பவர்னு அதை சொல்லும் இல்லையா? அதை திறக்க அதை திறக்க ராசி நட்சத்திரம் வழிகாட்டும் நமக்கு. அதுதான் அட்ரஸ்ஸு. எது? ராசி நட்சத்திரம் தான் ஒரு போஸ்டல் ஒரு ஒரு வே மாதிரி. அதுதான் நமக்கு வந்து ஒரு வழி. தீபாவளி அதுக்கு என்ன அர்த்தம்? சாயினுடைய வழியில் தீபாவளி அப்படிங்கிறது வெறும் பட்டாசு, இனிப்பு இதெல்லாம் கொண்டாடுறது மட்டுமல்ல. நம்ம நம்பிக்கையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். அது உள்ளத்தில் அதெல்லாம் இருந்தால் உள்ளத்தில் இருக்கிற இருளை ஒளியாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை வரும். அதுதான் தீப ஒளி திருநாள். சாயப்பா சொல்கிறாரு, வெளி தீபம் ஒளி தரும். வெளியில் இருக்கிற தீபம் இருக்கு இல்லையா, நம்ம ஏற்றுற தீபம், அது ஒளி தரும். ஆனால் உள்ளே இருக்கிற தீபம் இருக்குது இல்லையா, அது ஆயிரம் ஒளியை தரும். ஆயிரம் ஒளியை தரும். அந்த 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 தீபத்தை ஏற்ற சொல்கிறதே உள் தீபம் தான் அப்படின்னு சொல்கிறார் அப்பா. அதனால தான் நம்ம சாயப்பா சொல்கிறாரு, இந்த தீபாவளியில் ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் சாய் மகாலட்சுமி தீபம் ஏற்றணும் அப்படின்னு அப்பா சொல்கிறார். என்னுடைய உள்ளுணர்வு சொல்லித்தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த சாய் மகாலட்சுமி பூஜையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த பூஜை எதற்காக ஒவ்வொரு பக்தருடைய வீட்டிலையும் அமைதி நிலைக்கணும், அமைதி நிலைக்கணும். தொழிலில் வேலையில் வளர்ச்சி வரணும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும், மனசில் நம்பிக்கை பெருகணும், ஆன்மாவுக்கு அருள் கதிர் படணும். இதுதான் இதுதான் இந்த மகா சாய் மகாலட்சுமி பூஜையினுடைய நோக்கம். சாய்பாபானுடைய கருணையும் ஸ்ரீ மகாலட்சுமி அம்மையினுடைய அந்த தாயினுடைய வளமும் சேரக்கூடிய அருள் நாள் இந்த தீபாவளி திருநாள். இந்த பூஜைக்கு நம்ம தயாராகணும். எப்படி எப்படின்னா, தீபாவளிக்கு நாளுக்கு அது முன்னாடி ஒரு நாள் வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிக்கங்க. பூஜை மேஜையில், பூஜையினுடைய அந்த நடுவீட்டில் சாய்பாபாவுடைய படமோ அல்லது சிலையோ இருக்கும் இல்லையா, அது வச்சுக்கோங்க. மகாலட்சுமி படத்தையும் கூட வச்சுக்கோங்க. தீபம் ஏற்றுங்க. சுகந்த எண்ணெய் அல்லது பஞ்ச தீபம் ஏற்றலாம். ஒரு வெத்தலைப்பாக்கு, பூ, இனிப்பு வைக்கணும். பாபா இடத்துல இதெல்லாம் வச்சுட்டு சொல்லுங்கள், பூஜையில் சொல்லுங்கள், பாபா எங்கள் வீட்டில் உங்களுடைய ஒளி நிலைக்கணும், மகாலட்சுமியினுடைய அருள் நிறையணும், துவாரகா மாயியா இந்த பூஜை அறை மாறணும். இதுக்காக ஒரு மந்திரம் சொல்கிறேன், சின்ன மந்திரம்தான். இதுக்கு சாய் மகாலட்சுமி மந்திரம் அப்படின்னு பேர் வச்சுருக்கேன். தமிழில் உச்சரிக்க எளிமையாக ஓம் சாயி மகாலட்சுமியே நமக. எப்படி? ஓம் சாயி மகாலட்சுமியே நமக, ஓம் தாயே அருள் தரும் அன்னையே நமக, ஓம் தாயே அருள் தரும் அன்னையே நமக, ஓம் சாயி அருளும் லக்ஷ்மி வாழும் சேரட்டும், ஓம் சாயி அருளும் லக்ஷ்மி வாழ்வும் வளரும் வளமும் சேரட்டும். இப்போ மறுபடியும் நான் மந்திரத்தை சொல்கிறேன், அதை உங்களுக்கு நான் தர்றேன், எழுத்தருவு தர்றேன். ஓம் சாயி மகாலட்சுமியே நமக, ஓம் தாயே அருள் தரும் அன்னையே நமக, ஓம் சாயி அருளும் லக்ஷ்மி வளமும் சேரட்டும். இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை குறைந்தபட்சம் சொல்லுங்கள். அதிகமாக சொன்னால் உங்களுடைய உங்களுடைய சமத்து, உங்களுடைய நேரம், உங்களுடைய வசதி. ஒவ்வொரு முறை சொல்லும்பொழுதும் தீபம் ஒளிரும், தீபம் ஒளிரும், மனசு மென்மையாக மாறும். இந்த நாள் பூஜையில் அந்த நிகழ்ச்சியில் சாய்பாபா வழிகாட்டுறது வந்து எப்படின்னா, காலையில் சூரிய உதய நேரத்தில் ஒரு சின்ன தீபம் ஏற்றி பாபாவிடத்தில் நன்றி நன்றி நன்றின்னு மட்டும் சொல்லணும். எதுக்கு நன்றி? இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த ரத்தம், இந்த உடம்பு, இந்த ஹார்ட்டு, இந்த பேச்சு, இந்த எண்ணம், இந்த வாழ்க்கை, இதெல்லாம் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும். நன்றி சொன்னாலே போதும், எல்லாமே நமக்கு வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். நன்றி சொன்னால், கேட்குறத விட நன்றி சொன்னால் எல்லாம் வந்து கொட்டும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய தாத்பரியம். நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமியுடைய பேரை ஒரு பதினோரு முறை சொல்ல சொன்னேன் இல்லையா, அதை சொல்லுங்கள். அதுக்கு பிறகு ஓம் சாய்ராம் நூற்றி எட்டு முறை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. ரெண்டில் இதை ஒன்று செய்யுங்க. அந்த ஒளியில் அந்த ஒளியில் நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒளியில் மகாலட்சுமியினுடைய மகாலட்சுமியினுடைய சக்தியும் சாய் பாபாவினுடைய அருளும் கலந்து சேர்ந்து நமக்கு ஒளி தரும் அப்படிங்கிறது நிச்சயம். பூஜை முடிஞ்ச பிறகு பாபாவிடத்தில் உங்கள் பேர், உங்கள் ராசி, உங்கள் நட்சத்திரம் சொன்னபடி பிரார்த்தனையை சொல்லுங்கள். என்ன வேணுமோ அதை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சுருப்பீங்களா, அதை சொல்லுங்கள். பாபா இந்த நட்சத்திரத்தினுடைய பிள்ளையா, இந்த நட்சத்திரத்தினுடைய பிள்ளையாக நான் உன்னை நாடுகிறேன். என் வீட்டிலே உன்னுடைய ஒளி நிலைத்திருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய அருள் பெருகி இருக்க வேண்டும். இதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த இந்த நட்சத்திர அருள் விளக்கம் என்னென்னா, மேஷம் அப்படின்னா மேஷம் ரிஷபம் புதிய வாய்ப்புகள், புதிய தொடக்கங்கள் வரக்கூடிய விஷயம் வரும். மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் குடும்பத்தில் அமைதியும் ஆன்மீக முன்னேற்றமும் ஏற்படும். அதுக்கப்புறம் சிம்மம் கன்னி இருக்கு இல்லையா, அது வந்து தொழில் வளர்ச்சியும் நிதி உயர்வும் ஏற்படும். துலாம் விருச்சிகம் இருக்கு இல்லையா, அது வந்து மனசில் அமைதியும் நல்ல ஆரோக்கியமும் நமக்கு தரும். அடுத்து தனுசு மகரம் இருக்குது இல்லையா, அது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அருள் வாய்ப்பும் மாணவர்களுக்கு வெல்லக்கூடிய நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு சாதனை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். அப்புறம் கும்பம் மீனம் இருக்கு இல்லையா, அது வந்து கலை வளர்ச்சி, கலையில் வளர்ச்சி, கல்வியில் வளர்ச்சி, சமூகத்தில் வளர்ச்சி, இந்த மாதிரிலாம் வளரும். இந்த பூஜை நாள் ஒவ்வொருவருக்கும் அவங்க அவங்க வாழ்க்கைக்கு ஏற்ற அருள் அந்த வாசப்படி திறக்கும், அந்த வாயில் திறக்கும், கண்டிப்பாக நடக்கும். நீ அப்பா சொல்கிறார், நீ தீபம் ஏற்றினா உன்னுடைய வாழ்க்கை ஒளிரும். நீ நம்பிக்கையை ஏற்றினா, உன்னுடைய மனசில் நம்பிக்கை ஏற்றினா உன்னுடைய மனசு ஒளிரும். அந்த ஒளியை நீ பாசமாக பரப்பணும், அன்பாக பறக்கணும், அருள் ஒளியாக பரப்ப பரப்பணும், கருணையோடு பரப்பணும். அதுதான் உண்மையான தீபாவளி அப்படின்னு அப்பா சொல்கிறார். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக அவர் சொல்கிறத பாருங்கள், என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வீட்டிலே ஒளி வந்தால் அது என்னுடைய அருள்தான். உன்னுடைய மனதிலே அமைதி வந்தால் அது என்னுடைய ஆசீர்வாதம்தான். நீ பெயர் சொல்லுகின்ற ஒவ்வொரு முறை, நீ என்னுடைய பெயரை சொல்லுகின்ற முறையும் என்னுடைய கருணை உன்னுடைய மனதிலே வந்து சேரும், உன்னுடைய வீட்டிலே வந்து சேரும். இதான் அப்பா சொல்கிறார். சரியா? நம்ம வந்து இந்த பூஜையை நம்ம செய்ய போகிறோம். இந்த பூஜையை செய்யும்போது இப்போ நான் சொன்னனே அதெல்லாம் நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் வச்சு செய்ய போகிறோம். என்னென்ன பண்ண போகிறோம்னா, பூஜ் இந்த பூஜை முடிஞ்ச பிறகு கொஞ்சம் பால், கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் தண்ணி வைக்கணும். முடிஞ்ச பிறகு இல்லை, முதல்ல வைக்கணும். இதை இதெல்லாம் வந்து வச்சு குடும்பம் முழுசும் சேர்ந்து ஓம் சாய்ராம் சொல்லி இந்த தீபத்தை அணைக்காமல் நைட்டு முழுக்க, இரவு முழுக்க இந்த ஒளி, தீபத்தினுடைய ஒளி அந்த இடத்துல அந்த நடு வீட்டில் வச்சு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அடுத்த நாள் காலையில் அந்த தீப எண்ணெயை வீட்டில் கொஞ்சம் சு கொஞ்சம் சுற்றிட்டு வெளியில் வைங்க.
அது தீய சக்தியை அகற்றும். அந்த தீபத்தை அந்த எண்ணெய் எடுத்து ஒரு அகல் விளக்கில் போட்டு திரியை போட்டு வெளியில் வைங்க, அது எரிஞ்சிட்டே இருக்கணும். அது வந்து நல்ல ஒரு அருளை சேர்க்கும், கெட்ட சக்தியை விளக்கும். அதுதான் வீடு சுத்தமாக இருந்தாலும் மனசு சுத்தம் இல்லைன்னா ஒளி நிலைக்காது இல்லையா? மனசு சுத்தமாக இருந்தால் இருளும் ஒளியாக மாறும். இருளாக இருந்தால் கூட அது ஒளியாக மாறிடும் அப்படிங்கிறது அப்பாவுடைய அந்த வார்த்தை. ஆகையினால இந்த தீபாவளி வீடு மட்டுமல்ல மனசும் ஒளியோட ஒளிரட்டும் அப்படின்னு தான் அப்பா சொல்கிறாரு. ஆகையினால இந்த நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்த இந்த தீபாவளிக்கு இந்த பூஜையை இன்னும் சிறப்பாக நிறைய மந்திரங்களை சொல்லி நான் உங்களுக்காக நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் பண்ண போகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே விஷயந்தான். கமெண்ட் பாக்ஸில் ஓம் சாய்ராம் அப்படின்னு போட்டுட்டு உங்கள் பேர், உங்கள் ராசி, உங்கள் நட்சத்திரம், உங்களுடைய பிரார்த்தனை இதெல்லாம் டைப் பண்ணி பதிவீடு பண்ணுங்கள். அப்படியே நான் படிச்சுட்டு வருவேன். அந்த பூஜையில் படிப்பேன். நீங்கள் இந்த காணொலியில் அந்த நேரத்தில் லைவில் போடுவேன். அதை நீங்கள் பார்த்து நீங்களும் கூடவே எங்களோட இணைஞ்சி, நீங்கள் எந் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, பட்டாசு வெடிச்சுப்பாங்க பசங்க, அவங்கள பத்திரமா பார்த்துக்குங்க, இனிப்பை கொடுங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் சந்தோஷமாக அவங்களோட ஜாலியாக இந்த காணொலியை பாருங்கள். உங்களுக்கு எல்லா அருளும், ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா அருளும் கிடைக்கட்டும், இருளெல்லாம் ஓடட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும். இனிய தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.